M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்றதுக்கு ஒரு காரணம் தேவை. எதுனா ஆற்காடு சுரேஷ் கொலை.
எஸ்.
அப்போ ஒரு காரியவாதி தேவை. ஆற்காடு சுரேஷுக்கு யாரு? தம்பி. அப்போ ரிவெஞ்ச் எடுக்கிறது தம்பி தான் எடுப்பான்.
ம்.
இது ஸ்கிரிப்ட் கரெக்டாக வருதா?
ஆமா.
பொன்னை பாலு வந்து அப்படியே அண்ணனோட வார்த்தைக்கு கட்டுப்பட்ட பஞ்சபாண்டவர்களில் ஒருத்தரோ ராமர் தம்பி லக்ஷ்மணரோ கிடையாது. அப்படிதான் அண்ணன் மேலே பாசம்னா உடன்கட்டை ஏறிடணும். ஆம்ஸ்ட்ராங்கோட உயரம் எங்கேயோ இருக்கு. வெறும் வீரத்தை மட்டும் வச்சு கொல்ல முடியாது. இதுக்கு பெரிய ஃபைனான்சியல் சப்போர்ட் வேணும். ஒன்று டப்பு டப்புன்னு எடுத்து வெட்டிடுறாங்க. ஒன்று இந்த கை கால் கழுவிட்டு இருந்தவங்க இந்த கொத்தனாருங்களாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க கையில் எதுவும் ஆயுதம் இல்லை, அவன் பாண்டு கிண்டு மம்முட்டி தானே, அவங்க ஒன்று அறக்கல் கல் ஒன்றரை ஜல்லிலாம் எடுத்து அடிக்கிறாங்க.
ம்.
இப்போது இருக்க முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து கொளத்தூர் தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக நிற்கிறாரு.
ம்.
அப்போ வந்து பகுஜன் சமாஜில் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து அவரும் போட்டி போடுறாரு. ஆம்ஸ்ட்ராங்கோட இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவங்க எத்தனை ஆயிரம் பேர் இருக்காங்களோ அதில் ஐம்பது சதவீதம் வழக்கறிஞராக இருப்பாங்க.
ம்.
தனபால் வந்து ஆம்ஸ்ட்ராங் கூட தொடர்பு இருக்காருன்றனால ஆம்ஸ்ட்ராங்கு தான் சொல்லி ஆற்காடு சுரேஷை கொண்டு இருப்பாங்க அப்படின்றது எல்லாரோட பேச்சாயிடுச்சு.
ம். இப்போ சந்தீப் ராய் ரத்தோர் சென்னையுடைய கமிஷனர் என்ன சொல்றாருன்னா, அப்படி எந்த பொலிட்டிக்கல் மோட்டிவேஷனும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. விசாரணை வந்து முழுசா முடியறதுக்கு முன்னாடி இப்படி சொல்றது சரியா?
ஆம்ஸ்ட்ராங் எந்த பொலிட்டிக்கல் லீடர்கிட்டையும் பிரச்சனை பண்ணதா இல்லைங்க. முதல்ல அதை நீங்க பார்க்கணும். ஆரம்பத்திலேருந்தே ஆம்ஸ்ட்ராங் திமுக எதிர்ப்பாளர். அவர் மேடையில பேசும்போது கூட ஸ்டாலின் தான் பேசுவார், ஸ்டாலின் ஸ்டாலின் தான் அவர் பேசுவார். இன்றைய நாள் வரை ஆம்ஸ்ட்ராங் பத்திரிகையாளர் சந்திச்சதே இல்லை.
Saattai வலைஞர்களுக்கு வணக்கம். அண்மையில் நடந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை குறித்து நம்முடைய விவரிப்பதற்காக இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு விமலேஸ்வரன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
இப்போ முதல்ல ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அந்த பகுஜன் சமாஜ் கட்சி, அதை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி ரொம்ப எளிமையாக வந்து ஆம்ஸ்ட்ராங்க்கு வந்து ஒரு குடும்ப பின்புலம் அல்லது அவருடைய தொடக்கம், அவர் பொது வாழ்க்கைக்கு வந்தது அப்படிங்கிறது குறித்து நம்மளால் சுருக்கமாக சொல்ல முடியுமா சார்?
நிச்சயமாக சொல்லலாம்.
ம்.
அதாவது ஆம்ஸ்ட்ராங்கோட தந்தை பேர் வந்து கிருஷ்ணன், அவர் தாயார் பேர் லீலா.
ஓகே.
அவர் அவர் கூட மொத்தம் வந்து பத்து பேர் அவங்க பிள்ளைகள்.
ஓ,
அதில் ஒன்பதாவது நபர் தான் ஆம்ஸ்ட்ராங். அவருக்கு ஒரு தம்பியும் இருக்கார்.
பெரிய குடும்பமா?
ஆமாம், பெரிய குடும்பம்.
ஓகே.
அவங்க அம்மா வந்து ஆங்கிலோ இண்டியன், அவங்க கிறிஸ்தவ மதத்தை இருந்தவங்க.
ம். ஓகே.
தந்தை வந்து இந்து மதத்துலேருந்து திரு மதம் மா மாறினவங்க.
ஓகே. ஓகே.
அவங்க ஆம்ஸ்ட்ராங்கோட பூர்வீகம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம இப்போ செங்குன்றம் இது பக்கத்தில் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க விளாங்காடு பாக்கம்னு ஒரு ஊர்.
ம். ஓகே.
இந்த விளாங்காடு பாக்கம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமம் தான் தாமஸ். அந்த கிராமம் தான் அவருடைய சொந்த ஊர்.
ஓகே.
அவங்க வந்து ஒரு ஒரு தலைமுறைக்கு முன்னாடியே வந்து பெரம்பூருக்கு வந்துட்டாங்க. இவங்க மட்டும் வரல, அவங்களோட மொத்தமே அங்கேருந்து பெயர்ந்து இங்கே வந்தவங்க தான்.
ம்.
அவருடைய கம்யூனிட்டி, அவருடைய சொந்தக்காரங்க அந்த மாதிரி.
அப்போது அவர் ஆமாம் ஆமாம் மொத்தம் மொத்தமாக இங்கே வந்தவங்க. அவர் வந்து வீட்டுக்கு ஒன்பதாவது நம்பர் அவர்.
Okay okay
அவர் வந்து பக்கத்தில் இப்போ இப்போ கொலை செய்யப்பட்ட இடத்துக்கு அருகாமையில் இருக்க ஸ்கூல் தான் வந்து டிஆர்பிசிசி ஸ்கூல்னு ஒன்று இருக்குது.
okay
டிஆர்பிசிசி ஸ்கூல், அதில் தான் அவர் பத்தாவது வரைக்கும் படித்தார்.
okay.
பத்தாவது வரைக்கும் படிக்கும் போதே அவருக்கு வந்து அவங்க தந்தை வந்து திராவிடர் கழகத்துலேயும் திமுகவிலையும், திராவிடர் கழகத்தில் பணி செய்தவர், திமுகவிலையும் இருந்தவர்.
ஆமாம், மேடையிலேயே கூட சொல்லியிருக்காரு.
ஆமாம், ஆம்ஸ்ட்ராங் வந்து பத்தாவது வரைக்கும் இங்கே படிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, அவருக்கு வந்து பொது வாழ்க்கையில் ஈடுபாடு அதிகமாக இருக்குது. எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டில் அவர் பிறந்திருக்காரு. அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயது ஆகுது.
ஓகே
அப்படி பார்க்கும்போது அவர் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ச சாதிய தலைவராகவே, சமூகம் சார்ந்து தலைவராக அவருக்கு வந்து பூவை மூர்த்தியார் வந்து அவர் அவர் அவரால் இவர் ஈர்க்கப்படுறாரு.
ஓகே
அவர் கூட அளவுக்கு நல்ல தொடர்பில் இருக்கார். அதாவது புரட்சி பாரதம் கட்சியில் எந்த விதமான பொறுப்புலையும் இல்லை. பட் அவரை வந்து இவர் ஒரு ரோல் மாடலாக எடுத்து அவர் ஒரு விசுவாசியாக இருக்கார். அண்ணன் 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 அவர் கூட இருக்கிறாரு.
ஓகே. அன்னைக்கு மக்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு பெரும் தலைவர்.
ஆமாம் ஆமாம் பெரும் தலைவர். அவர் கூடயே இவர் இருக்கிறனால என்ன ஆயிடுதுன்னு கேட்டால், அப்படியே அவர் கூடயே இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அவர் ம மறைவுக்கு பிறகு இவரால் வேற யாரையுமே தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியலை, அவ்வளோ சீக்கிரத்தில் ஏற்றுக்கொள்ள முடியல.
ஓகே
உடனே அப்படியே வராரு. வந்து ஆரம்பத்துலேருந்தே அவர் என்ன பண்ணுவார்னு கேட்டால், பாக்ஸிங்க்கும் ஃபுட்பால் பிளேயர் அவர், ஃபுட்பால் பிளேயரு, நல்ல பாக்ஸிங் ஆர்வம் உள்ளவர்.
ஓகே
இது ரெண்டுமே அவர் ஸ்போர்ட்ஸ் மேனு. அதனால் உடற்பயிற்சி, அந்த உடல் கட்டு, அங்கே ஜிம்மு தொடர்பு, ஸ்கூல் தொடர்பு அப்படின்னும் போது பேரே வித்தியாசமான ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு வரும்போது எப்பயுமே அவரை சுற்றி கூட்டங்கள்.
ஓகே.
அவர் மறைவுக்கு போது எப்படி இருந்துச்சோ அந்த கூட்டம் எப்பயுமே அவரை சுற்றி அவர் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
அவர் வாழ்ந்த போதும் அந்த கூட்டத்தோடயே தான் வாழ்ந்தார்.
ஆமாம், வாழ்ந்த போதே அந்த கூட்டத்திலே இருக்கிறாரு.
ஓகே.
அப்போ என்ன பண்ணுறாரு, சரி பூவையார் இறந்து போயிட்டாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது பெரம்பூர் பகுதியில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒரு சின்ன அமைப்பை பதிவு செய்கிறார்.
ம்.
அதாவது டாக்டர் பீமாராவ் தலித் அசோசியேஷன் அப்படின்றத ஒன்று துவங்குறாரு.
ஓகே
அதை அதை துவங்கி அது வெறும் இளைஞர்களாக வச்சுக்கிட்டு முழுக்க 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 சோசியல் ஒர்க்கு, டியூஷன் எடுக்கிறது, தெருவுக்கு எதனா ஒரு இது பண்ணணுன்னா பண்ணுறது, மக்க பசங்க கிட்ட வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பாக சின்னதாக ஒரு அப்படியே ஓப்பன் பண்ணுறாரு. இதற்கு நடுவில் வந்து அவர் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது அவருடைய உறவினர்கள் வந்து லாரி லோடிங் அன்லோடிங்
ஓகே. அந்த அடிமட்ட ஓகே.
ஏஜென்சிலாம் வச்சுருக்காங்க. அந்த ஏஜென்சியில் வந்து அவர் வந்து அங்கே கணக்கு வழக்கு பார்க்கறது, கூட உதவி செய்கிறது, அப்படியே இருக்கனால அவர் கைக்கு செலவுக்கும் பணம் வந்துட்டு இருக்கு.
ம்.
இப்படியே இருக்கிறாரு. இந்த அசோசியேஷன் ஓப்பன் பண்ணோடனே இந்த அந்த கிக் பாக்ஸிங் ஸ்போர்ட்ஸ்லாம் வந்தோடனே இவருக்கு ஒரு தொடர்பாக அப்படியே வந்து ரங்கநாதனோட பா ரங்கநாதன், புரசை ரங்கநாதனோட தொடர்பு ஏற்படுது.
வில்லிவாக்கம்.
வில்லி அதாவது இங்கே புரசை ரங்கநாதன் அவரோட தொடர்பு பெரம்பூர் அவர் ஏற்பட்டோன்னே அவர் அப்போ அரசியலில் பீக்கில் இருக்கார்.
ம். ஓகே.
அவர் வந்து அப்போதைக்கு அவர் மேலே வந்து பல சர்ச்சைகள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ரியல் எஸ்டேட்டு இடம் வந்து அந்த பக்கம் ஒரு பெரிய பெல்ட்டு. அப்போ அவருடைய தளபதியாகவே இவர் இருக்கார்.
ம்.
அப்போ அவர் தளபதியாகவே செயல்படுறாரு. இவர் அவர் சொல்கிறதை இவர் செய்கிறது, இவரால் மட்டும்தான் அந்த விஷயத்தை செய்ய முடியும் அப்படின்றதுனால இவரும் அந்த விஷயத்தை செய்வார்.
நிறைய பேர் சொல்கிறாங்க வில்லிவாக்கம், அதாவது புரசை ரங்கநாதன் வந்து இதை ஆம்ஸ்ட்ராங் கிட்ட பேசிக்கங்க அப்படின்னா அது அவர்கிட்ட தான் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், ஆம்ஸ்ட்ராங் வந்து அந்த மாதிரி ஒரு நம்பிக்கைக்குரிய நபராக ஆம்ஸ்ட்ராங் வந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு.
ஓகே.
ஆரம்பத்துலேருந்தே கெட்ட பழக்க வழக்கங்கள் ஆம்ஸ்ட்ராங் கிட்ட பெருசாக தனி மனித ஒழுக்கம் உள்ள நபர் தான்.
ஓகே.
ஏன்னா உடற்பயிற்சி வேற, இந்த பக்கம் சமூக தலித்திய தலைவராக தன்னை உருவாக்கிக்கலாம் அப்படின்னு அப்படியே ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது இந்த கே இந்த பாக்ஸிங் கீக்ஸிங்லாம் வந்தோடனே வடசென்னையில் வந்து உங்களுக்கு தெரியுமே, வடசென்னை அந்த பக்கம் இந்த பக்கம் ஃபுல்லாக சுற்றி ரவுடிகள் ஏரியா.
ம்.
அப்போ எல்லா ரவுடிகள் ஏரியா மத்தியில் அது யார்ப்பா, இவங்க யார்ப்பா, எல்லாத்துக்கும் இங்கே ஒரு தகராறுனா உடனே ஆம்ஸ்ட்ராங் வந்துடுறானே, பேசுகிற ஆம்ஸ்ட்ராங் வந்துடுறானேன்னு இப்போ இந்த ரவுடிகள் மத்தியிலலாம் ஒரு ஓ வந்து கிட்ட வந்து பழகும் போது தான் யார் ஒரு நெருக்கமானோன்னு எந்த ரவுடிக்கும் பகை இல்லாமல் ஒரு நெருக்கமான ஆளாவே ஆம்ஸ்ட்ராங் வள வர ஆரம்பிச்சிட்டார்.
ம். ம். எல்லாருக்குமே அணுக்கமான ஒரு நபராக உருவாகிறாரு.
ஆமாம், அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு அவருக்கு ஒரு லேபிள் கிரியேட் ஆகுது.
ம்.
அந்த லேபிளை வச்சு என்ன பண்ணுறாரு, ரெண்டாயிரத்தி ஆறில் உள்ளாட்சி தேர்தல் நடக்குது. இந்த உள்ளாட்சி தேர்தலில் எல்லாம் சொல்கிறாங்க, நீ ஏன் நில்லுப்பா என்ன பார்த்துக்கலான்ட்டு. அப்போது புரசை ரங்கநாதன்கிட்ட போய் சொல்கிறாரு, என்ன நான் நிற்கிறேன் அப்படின்னு. அவர் இவருக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுறாரு, மறைமுகமான சப்போர்ட்லாம் பண்ணுறாரு.
ஓகே.
அறுபது தொண்ணூற்றி ஒம்போதாவது வார்டில் வந்து நின்று வெற்றி பெற்றுட்டார் ஆம்ஸ்ட்ராங்.
கவுன்சிலர் ஆயிட்டார்.
வெற்றி பெற்றதுக்கு என்னன்னு கேட்டால் தொண்ணூத்தொம்போதாவது வார்டில் பாதி நல்ல பேர், பாதி உறவினர், யங்ஸ்டர், இப்படின்றனால அந்த ஃபுல்லாக ஓட்டு போட்டு தொண்ணூத்தோராவது வார்டு மெம்பர் ஆகிட்டார்.
ஓகே.
அப்போது இவர் எழுபத்தொன்னில் பிறந்திருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு முப்பத்தஞ்சு வயசு. அப்போ முப்பத்தஞ்சு வயசில் ஒரு ஒரு ஆக்டிவாக இருக்க பெரம்பூரில் ஒரு ஆக்டிவாக இருக்க பர்சன் ஒரு கவுன்சிலர் ஆகிட்டார்னா என்னவா இருக்கும்னு நீங்கள் பார்த்து.
எஸ். ம்.
இன்றைய நாள் வரை ஆம்ஸ்ட்ராங் பத்திரிகையாளர் சந்திச்சதே இல்லை. ஆரம்பத்திலிருந்து இவரோட ஒரே சித்தாந்தம் என்னன்னா, இவர் டிஎம்கேக்கு ஃபைட்டர், Dmk ஃபைட்டர் தான் அவர். வந்து திமுக எதிர்ப்பாளர், வருவான திமுக எதிர்ப்பாளர் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே.
அம்பேத்கர் வந்து பௌத்த மதத்தை தழுவிய நாள் வந்து வருது, இது அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வருது.
ஆ. ம்.
அப்போ இரண்டு ரயில்களை பிடிச்சி அந்த ரயில்களில் இங்கேருந்து ஆளுங்களை கூட்டிகிட்டு அஞ்சு நாள், அங்கே மூணு நாள் ஃபங்க்ஷனு, போகிற ஒரு நாள், வர்றது ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வாரம் இவரோட சொந்த செலவில் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சு அந்த நிகழ்ச்சியை வச்சு அங்கே ஒரு பெரிய மாயாவதி கிட்ட வந்து ஒரு பெரிய மாசை ஏற்படுத்திட்டார். ஐயோ, ஆம்ஸ்ட்ராங் இவ்வளோ பெரிய ஒரு இவ்வளோ பெரிய விஷயத்த தமிழ்நாட்டிலேருந்து இவ்வளோ பேர் அவர் பின்னாடி இருக்காங்கன்ற ஒரு மாய. அதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் இருந்தாலும் அவங்களெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இவரோட செயல்பாடுகள் இதில் அமைஞ்சிருச்சு.
ஓகே. அவங்களா செய்யாததை ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு ஒரு நல்ல பேர் வந்துருச்சு.
ஆம்ஸ்ட்ராங் இதற்கு நடுவுல
ம்.
அவர் என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல் வருது. அப்போ இப்போது இருக்க முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து கொளத்தூர் தொகுதியில சட்டமன்ற வேட்பாளராக நிற்கிறாரு.
ஓகே.
அவரை எதிர்த்து வந்து சைதை துரைசாமி நிற்கிறாரு. அப்போ வந்து அப்போ வந்து பகுஜன் சமாஜில் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து அவரும் போட்டி போடுறாரு.
சென்னையினுடைய முன்னாள் மேயர். ஓகே.
அப்போது அப்போது நடந்த தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு வாக்கு வித்தியாசத்துல தான் வந்து முதல்வர் வெற்றி பெறுறாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு வாக்கு வித்தியாசத்தில், ஆமாம்.
ஒரு லோ மார்ஜின், ஒரு சின்ன மார்ஜின்ல தான்.
ஆனால் அந்த நேரத்திலே மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு வாக்குகள், நாலாயிரம் வாக்குகள் கிட்ட ஆம்ஸ்ட்ராங் வாங்கியிருக்காரு பகுஜன் சமாஜுக்கு.
ஓகே.
அப்போதான் வந்து அது வரைக்கும் கவுன்ஸ் மாமன்ற உறுப்பினராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்கு சட்டமன்ற தேர்தலை நின்று, அதுவும் இந்த பக்கம் ஒரு பெரிய பழுத்த அரசியல்வாதி, இந்த பக்கம் ஒரு முதல்வரோட மகனா இருந்தவர், அவர் வந்து நிற்கிறாரு. அவர் பெரிய பின்புலத்தில் வந்திருக்காரு. ஒரு எங்கேயோ தேசிய கட்சியை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி இங்கே வந்து நாலாயிரம் ஓட்டு வாங்குறேன், யார் இவன்னு பார்க்கும்போது தான் ஆம்ஸ்ட்ராங்னு ஒருத்தர் வந்து அப்போ பொலிட்டிக்கலுக்குள்ள முழுசாக தெரிஞ்சுது. மாமன்ற உறுப்பினர் முழுசாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
அப்போது வந்து வலுவான பிரச்சாரத்தை கொளத்தூரில் எடுக்கிறார். ஏன்னு கே எப்படி அந்த பக்கத்தில் அவரால் பண்ண முடியுதுன்னா, ஆம்ஸ்ட்ராங்குன்னு பேருக்கு ஏற்ற மாதிரி ஆம்ஸ்ட்ராங், அதாவது
ம்.
மேன் பவர் மசில் பவர் உள்ள நபர் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை.
ஓகே. எந்த விஷயத்தையும் பின்வாங்க மாட்டார், எல்லாத்தையுமே.
ஆ பின் வாங்க மாட்டா. இப்படியே இருக்கும்போது என்ன ஆகுது, அந்த பௌத்த மதத்தை ரொம்ப அவர் பாபா சாஹிப் அம்பேத்கர், பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர், அதாவது அது வந்து ஒரு ஒரு வாழ்க்கையோட ஒரு அங்கமாகவே அம்பேத்கரோட நூட்களை வந்து நல்லா உள்வாங்கியிருக்கா அது ஆம்ஸ்ட்ராங்.
ஓகே. ம்.
ஆம்ஸ்ட்ராங்கோட திருமணத்துக்கு முன்பு திருமணத்துக்கு பின்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்கு அந்த நேரத்தில் தான், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டங்களில் தான் ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு தெளிந்த அரசியல்வாதியாக பேச்சாற்றல் உடையவராக வெளியே தெரிய ஆரம்பிக்கிறார்.
ம்.
அது வரைக்கும் பெருசாக பேசினதெல்லாம் இல்லை, ஃபீல்டு ஒர்க்லன்னு.
ஓகே. ஃபீல்டு ஒர்க்லேயே வந்து அவர் தன்னுடைய பலத்தை உருவாக்கியிருக்காரு.
ஆனால் ஆரம்பத்துலேருந்து ஆம்ஸ்ட்ராங்க்கு வந்து ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம் வரைக்கும் கேபிள் டிவிகள் இருக்க ஆரம்பிச்சிச்சு.
ஓகே.
அந்த பகுதியில் அவரோட வருமானத்துக்கு அந்த கேபிள் டிவின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது இல்லாமல் பிகினிங்லேருந்து அவர் ரியல் எஸ்டேட் தான்.
ம்.
நமக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்தே ரியல் எஸ்டேட் தான் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரியல் எஸ்டேட் தான்.
ஓகே.
அந்த ரியல் எஸ்டேட் அங்கே போய் இடம் பண்ணுறது, இதை பண்ணுறது, ஏன்னு கேட்டால் ஒரு விஷயத்தை ஒரு ஒரு விஷயம் கொண்டு வராங்க, இதை முடிக்க முடியலன்னா அதை பல கோணத்தில் சிந்திச்சு அவர் அதுக்கு அதை வந்து பண் இறங்கிட்டா அதை பண்ணிடணும்னு நினைக்கிற கால்.
ஓகே.
ஒரு கட்டத்தில் இவர் எல்எல்பி படிக்கிறாரு, அப்புறம் முடிவு பண்ணுறாரு. எல்லாம் சொல்கிறாங்க நானூறு ஐநூறுன்னு. ஒரு ஆயிரம் வழக்கறிஞர் பிஏபிஎல் எல்எல்பி பண்ணுறதுக்கு காரணமான நபராக ஆம்ஸ்ட்ராங் ஆகிட்டார்.
ஓகே.
நிறைய பேருக்கு ஃபீஸ் கட்டுறது, போய் சேர்த்து விடுறது, கோர்ஸ் சேர்த்து விடுறது, போ படின்றது, சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி ஏராளமான பேர். அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பத்து பன்னெண்டு காலகட்டத்துக்கு மேலே ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் பிஎஸ்பிக்குன்னு ஒரு டீம் உருவாயிடுச்சு.
ஓகே.
ஏண்டா ரெண்டாயிரத்தி ஏழு, அதாவது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்காருன்னா பதினேழு வருஷம் பகுஜன் சமாஜ் தலைவராக இருக்கார்.
ஆமா.
அப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன ஆயிடுது, அந்த அந்த காலகட்டத்தில் பத்து பதினொன்று பன்னெண்டு கா அந்த காலகட்டத்தில் தான் வந்து சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் வந்து ஒரு பெரிய கலவரம் நடக்குது.
ஓகே.
அந்த கலவரம் வந்து இதனால தான் நடந்துச்சு அப்படின்னு யாராலும் சொல்ல முடியாது. பல விஷயங்களால நடந்துச்சு. ஒரு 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 சமூகத்தினோட ஒரு கிளர்ச்சி தான் அந்த அந்த ஒரு சமூகத்தோட வந்து ஒரு கிளர்ச்சி அந்த இடத்துல ஏற்பட ஆரம்பிச்சிச்சு நீதிமன்ற வளாகத்தில். அதுதான் அப்படிதான் அது சரியான வார்த்தையாக இருக்கும்.
ஓகே. ம்.
சரி, எல்லாம் வந்துட்டு இருக்கும்போது அப்போ என்ன பண்ணுவோம், அதிமுக ஆட்சி காலம், அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் தான் முதலமைச்சர்.
ம்.
அப்போ வந்து சசிகலா அவங்களோட டாமினேஷன் அதில் வந்து நிறையாவே இருந்துச்சு. அந்த நீதிமன்றத்தில் அவங்களோட அந்த பெல்ட்டு நிறையா இருந்தாங்க. அப்போது அங்கே எழும்பூர், அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு பக்கத்தில் சட்டக்கல்லூரி மாணவர் விடுதி இருக்கும். அந்த மாணவர் விடுதியில் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் கம்யூனிட்டி நபர்களாகவே இருப்பாங்க.
ஆமா.
அப்போ இவங்க ஃபுல்லாக இவர் ஆ வா அந்த ஊரில் இருக்கா, எங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கியா, அப்போ படி, போ அதில் சேர்ந்துக்கோ, பிஏபிஎல் படி, ஹாஸ்டலில் சேர்ந்துக்கோ.
ஏன்னா அவங்க ரொம்ப அந்த சட்டத்துல ரொம்ப ஈர்ப்பா இருந்தாங்க. ம்.
அப்போ அந்த மெஜாரிட்டி அந்த எதனா ஒரு பசங்களுக்கு நான் குரல் கொடுக்கறது. இப்படியே இருக்கும்போது இப்போது இப்போ ஒரு சின்ன உதாரணம், ஆம்ஸ்ட்ராங்கோட இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவங்க எத்தனை ஆயிரம் பேர் இருக்காங்களோ அதில் ஐம்பது சதவீதம் வழக்கறிஞராக இருப்பாங்க.
ம். ஓகே.
இல்லை வழக்கறிஞரோட தொடர்பில் இருக்கவங்களா அது இருப்பாங்க.
ம்.
கலவரம் எதுக்கு நடந்துச்சுன்னா அப்போ பல சர்ச்சைகள் வந்துச்சு. அந்த கலவரத்துக்கு முக்கியமான கார நபரே வந்து ஆம்ஸ்ட்ராங் தான்.
அந்த கலவரம் ஏற்பட அல்லது நெகட்டிவா ஆர் பாசிட்டிவ் எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அங்கே நடந்த ஒரு போராட்டம், அந்த போராட்டத்தை ஆம்ஸ்ட்ராங்கு பின்னால் நின்று இயக்கினாருன்றது தான் அது உண்மை.
ஓகே. ஓகே.
ஏன்னு கேட்டால் அங்கே ஒரு அநீதி நடக்குது, அவங்க பா இவங்க பார்வையில் அது ஒரு அநீதி நடக்குது, எதிர்த்தரப்பு பார்வையில் இங்கே ஒரு கலவரம் நடக்குது.
ம். ஓகே.
இதுதான் பாயிண்ட், நம்ம என்ன பாயிண்ட்ல பார்க்குறோன்ட்டு.
ஓகே. ம். புரியுது சார்.
அப்போது இப்போ உள் எங்களை வந்து டாமினேட் பண்ணுறது, நான் எந்த நான் எந்த ஜாதி தான் மெ மெஜாரிட்டி, உங்கள் ஜாதி தான் மெஜாரிட்டி அப்படின்னும் போது அங்கே வந்து ஒரு இவ்வளோ கட்டமைப்பு வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம இறங்கிடலாம், ஒரு கட்டத்துக்கு மேலே இறங்கிடலாம் அப்படின்னும் போது அன்னைக்கு ஊடகங்கள் ரவுடினும் செய்தி வெளியிட்டிருப்பாங்க, குற்றப்பின்னணி உள்ளவரும் எழுதியிருப்பாங்க, கலவரக்காரர்னு கூட எழுதியிருப்பாங்க ஆம்ஸ்ட்ராங்க.
ஓகே.
ஆனால் இப்போ அவர் சாவுல பார்க்கும்போது அவர் ரவுடியாக தெரியல, சாவு உரு இறுதி ஊர்வலத்தில் அவர் குற்றப்பின்னணி உள்ளவராக தெரியல.
ம். ஓகே.
இப்போ எப்படி தெரியுது? ஒரு தலித் சமூகத்தோட ஒரு போராளியா தெரிகிறார்.
ஆமா.
கரெக்டுங்களா?
ஆமா.
இப்போ அவர் மறைந்துட்டாரு. ஒரு தேசிய கட்சியோட தலைவர் இங்கே வந்துட்டு போறாங்க, ஒரு தலித் சமூகம். ஏன்டா ரவுடியா இருந்தால் யாரும் இவ்வளோ பேர் பின்னால் வரமாட்டாங்க. ஒரு ஊழத்தில் அங்கே மறியல் பண்ணணும், பாடியை வாங்கணும், இங்கேருந்து அங்கே கொண்டு போகணும், ஒரு நினைவு மண்டபம் கட்டணும். எந்த ரவுடிக்கு நினைவு மண்டபம் கட்டியிருப்பாங்க? அவர் மேலே குற்ற வழக்குகள் ஒரு ஏழு எட்டு வழக்குகள் இருந்துச்சு.
ம்.
அந்த வழக்கெல்லாம் இப்போ முடிச்சிருச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் அவர் பேரை சரித்திர பதிவேட்டு லிஸ்ட்டில் சேர்த்தாங்க.
ஓகே.
அவர் பேரை ஹிஸ்ட்ரி ஷீட்டரை சேர்க்கும் போது அவர் நீதிமன்றத்தில் போய் வேற முதல்ல அதிலிருந்து ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த ஆர்டரை வாங்கி ரிமூவ் பண்ணவர் தான்.
ஹிஸ்ட்ரி ஷீட்டரா? ஓகே.
அந்த ஆர்டர் வாங்கி இவ்வளோ கிளியர்.
இவ்வளவு கிளியரா தான் அந்த சட்டப்பூர்வமா நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம். அதாவது திருவிக்கா நகர் காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு, செம்பியம் காவல் நிலையம் ரெண்டு வழக்கு, கோயம்பேட்டில் வழக்கு, இந்த பக்கம் பெரம்பூர் காவல் நிலையம், இதில் தான் வழக்கெல்லாம் இருந்திருக்கு. பாதி வழக்கு முடியப்பட்டிருக்கு.
ஓகே.
ஆனால் ஆற்காடு சுரேஷ் எதுக்கு இப்போ நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, எல்லாரும் சொல்கிறாங்க, நம்ம சொல்லலாம்.
ம்.
ஆற்காடு சுரேஷ் வந்து ஆற்காடு சுரேஷ் வந்து ஒரு கொலை பண்ணுறாரு சில வருஷங்களுக்கு முன்னாடி.
ம்.
தென் என்ற தென்னரசுன்னு ஒருத்தர் கொலை பண்றாரு. தென்னரசு வந்து யாருன்னா ஆம்ஸ்டாங்கோட ஒரு கட்சியில இருக்க ஒரு வலதுகரம் மாதிரி,
ம். ஒரு மாவட்ட செயலர் அந்த மாதிரி ஒரு சின்ன போஸ்டிங்ல இருக்கு.
அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் இருக்கவர்.
ம்.
தென்னரசோட தம்பி யாருன்னு கேட்டா பிரபல ரவுடி பாம் சரவணன்.
ம்.
அப்போ தென்னை வந்து என்ன பண்றாரு, காவேரி பாக்கத்துல வச்சு ஒரு திருமணத்துக்கு போகும்போது தாயாரும் அவர் மனைவியும் இருக்கும் போதே அவரை வெட்டி கொல்றாங்க.
ஓகே.
அதுல அவங்க மனைவி கையெல்லாம் வெட்டுப்பட்டிருக்கு. அப்போ ஆம்ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேரிழப்பா இருக்கும், நம்ம கூட இருந்தவன் இறந்துட்டான். அப்போ பாம் சரவணனுக்கு என்னன்னா, நம்ம அண்ணன் நம்ம அண்ணனே போட்டானே அப்படின்னு ஒரு இழப்பு.
ஓகே.
அப்போ பிரைம்ல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பிரைம்ல இருந்து ஒதுங்கிட்டாப்புல ஆற்காடு சுரேஷ். பத்தொன்பதுல ஒரு வழக்குல புன சிறைக்கு போயிட்டு வந்து பத்தொன்பதுல இருந்து இந்த பக்கமே வர்றதில்லை, எதுலையுமே இறங்குறதில்ல, ஏதோ கிளப் வச்சு வருமானம் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
அப்போ இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த பிரைம்லேயே இல்லை.
ம்.
இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் நீதிமன்றத்துக்கு வராரு.
ஓகே.
வந்து அப்படியே போயிருக்கலாம் ஆம்பூர்லேருந்து.
அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நீங்கள் சொன்ன கேஸை கிளியர் பண்ண.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி பட்டினம்பாக்கம் கோர்ட்டு முடிச்சுட்டு வந்து சாயந்தரம் ஒரு மூணு மணி இருக்கும், ரெண்டரை மூணு மணி நாலு மணி அளவுக்கு பட்டினம்பாக்கத்தில் வந்து சாப்பிட்றாரு.
ஓகே.
அவர் கூட அட்வொகேட்டு ஃப்ரெண்டுங்க எல்லாரும் கூடயும் அந்த பீச்சு சி சி சீ ஃபுட்டில் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ஓகே.
சாப்பிட்டு கை கழுவி முடிச்ச உடனே ஒரு அட்டாக் பண்ணுறாங்க ஒரு டீமு.
ஓகே.
அதில் வந்து அட்டாக் பண்ண டீமில் வந்து இப்போது க கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கூட தீபக் ராஜ்னு நெல்லையில் ஒருத்தர் கொலை செய்யணும்.
ம். ஆமாம், நெல்லையில் ஒருத்தர்.
அதில் வந்து நவீன் ஒரு குற்றவாளி இருக்கார், கூலிப்படையை சேர்ந்தவர்.
ஓகே. ம்.
அந்த நவீன் வந்து தான் இந்த ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கில் ஒரு முக்கிய. ஆற்காடு சுரேஷ் யாருன்னு கேட்ட கம்யூனிட்டினா ஷெட்யூல் ட்ரைப்ஸ் அவங்க.
ஓகே. S T community.
ஆமாம், ஆம்ஸ்ட்ராங் வந்து ஷெட்யூல் கம்யூனிட்டி.
ஓகே, புரியுது.
ஏன் இதை நம்ம இந்த வார்த்தையை பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே சாதிய ரீதியான கொலை இல்லைன்றதை நம்ம நம்ம பதிவு பண்ணிடுறோம்.
ஓகே. ஓகே. இது வந்து அவங்களுக்குள்ள நடந்த ஒரு கிளாஷ் நடந்தது, சாதி ரீதியாக அவங்களுக்குள்ள அந்த மோதல் நடந்தது.
ஏன்னா இந்த கொலை நடந்த முடிஞ்ச உடனே அந்த ஆற்காடு சுரேஷை கொலை பண்ணதுல தனபால்னு ஒருத்தர் இருக்கார், ஒத்தைக்கண் தனபால்.
ஓகே.
அந்த தனபால் வந்து ஆம்ஸ்ட்ராங்கோட சில நாள் தொடர்புல இருக்கார்.
ம்.
தொடர்புல இருக்கிறாருன்றது இப்போ நான் இங்கே பேசிட்டு போறேன். நான் போயிட்டு ஒரு விஷயம், இந்த ரூம்ல நம்ம பேசிட்டு இருக்கோம், இந்த ரூம்ல நம்ம பேசிட்டு இருக்கோம். நான் பண்ற, நம்ம ரெண்டு பேர் பண்ற தப்புக்கும் இந்த ஏசி, இந்த கேமரா, இந்த லைட்டு சாட்சி ஆகாது அப்படின்ற மாதிரி தனபால் வந்து ஆம்ஸ்ட்ராங் கூட தொடர்பு இருக்காருன்றனால ஆம்ஸ்ட்ராங்கு தான் சொல்லி ஆற்காடு சுரேஷை கொண்டு இருப்பாங்க அப்படின்றது எல்லாரோட பேச்சாயிடுச்சு.
கண்டிப்பா. ம். ஓகே.
ஆற்காடோட தம்பி இப்போ பொன்னை பாலு வந்து அப்படியே அண்ணனோட வார்த்தைக்கு கட்டுப்பட்ட பஞ்சபாண்டவர்களில் ஒருத்தரோ
ம்.
ராமர் தம்பி லக்ஷ்மணரோ கிடையாது.
சரி.
அப்படிதான் அண்ணன் மேல பாசம்னா உடன்கட்டை ஏறிடணும். ஓகேங்களா?
இல்ல அதுக்கு ரிவெஞ்சுக்கான ஒரு கொலை நடக்கலாம் முடியும்.
ரிவெஞ்சுக்கான கொலை நடக்கும்.
ம்.
ஆனா இங்க வந்து அவ்வளோ பெரிய ஒரு பாசப்பிணைப்பு இல்லை.
பாசப்பிணைப்பு இல்லை. ஓகே.
ரெண்டாவது ஆற்காடு சுரேஷோட ட்ராக் வேற. ஏதோ ஒரு கேஸ்ல தம்பி சம்பந்தப்பட்டிருந்தாலும் இவரோட ட்ராக் வேற.
ம்.
இவங்களுக்கு இவ்வளோ ஆற்காடு சுரேஷ்க்கு அவ்வளோ பெரிய டீம் இல்லை. ஆற்காடு சுரேஷ் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே பிரேம்ல இல்லையே, பத்தொன்பதுலேயே விலகிட்டாரு.
ம். ஓகே.
அப்போ இந்த பொன்னை பாலு இப்போ ஒரு காரணம் தேவைங்க. என்ன நீங்க அடிக்கிறதுக்கு என்ன என்னால் நீங்க பாதிச்சிருக்கணும். ஓகேங்களா?
ம்.
அப்போ என்னால் நீங்க பாதிச்சுனா மட்டும் தான் என்ன அடிக்க உங்களுக்கு உரிமை இருக்கு, என்னை தட்டி கேட்க உங்களுக்கு உரிமை இருக்கு. அப்போ ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்றதுக்கு ஒரு காரணம் தேவை.
ஓகே.
ஒரு காரணம் தேவை. எதுனா ஆற்காடு சுரேஷ் கொலை.
எஸ்.
அப்போ ஒரு காரியவாதி தேவை. ஆற்காடு சுரேஷுக்கு யாரு? தம்பி. அப்போ ரிவெஞ்ச் எடுக்கிறது தம்பி தான் எடுப்பான்.
ம்.
இது ஸ்கிரிப்ட் கரெக்டா வருதா?
ஆமாம்.
படத்தோட ஸ்கிரிப்ட் கரெக்டா வருதா?
மோட்டிவேஷனுக்கு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு.
மோட்டிவேஷனுக்கு ஒருத்தர் இருக்காருன்றதுக்கு.
இப்போ அந்த பொன்னை பாலு தான் வந்து இதை லீட் பண்ணாருன்னு சொன்னா கூட நம்பலாம்.
இவங்க எல்லாருமே எட்டு பேர்ல முதல்ல சரண்டரான எட்டு பேர்ல ஆறு பேர் ஷெட்யூல் ட்ரைப்ஸ்,
ம். ஓகே. ம்.
ரெண்டு பேர் ஷெட்யூல் கம்யூனிட்டி.
ஓகே.
இந்த எட்டு பேர் தான் கொலை பண்ணியிருக்கா அப்படின்னு அவங்க போய் சரண்டர் ஆகுறாங்க. ஆறு நாற்பதுக்கு அவருக்கு ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க வேணுகோபால சுவாமி.
ம்.
அங்கே வந்து முதல் நாள் நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் அந்த பலகை அடிக்கிறது ஜல்லி போடுற வரைக்கும் அவர் அங்கே இருக்கிறாரு.
ம்.
அங்கேருந்து கிளம்பி வர்றாரு. கிளம்பி வந்துட்டு மறுநாள் ஜல்லி போடுறாங்க. ஜல்லி போட்டு முடிச்சு சாயந்தரம் பாண்டு கிண்டுலாம் கழுவி அந்த கொத்தனார் மிஷின்லாம் கலந்து அமுச்சு விட்டுட்டு கை கழுவிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அந்த டைமில் அவர் அங்கே நின்று பேசிக்கிட்டே இருக்காரு. பேசிக்கிட்டே இருக்கும்போது இப்போ நாலு வண்டியில் ஒரு எட்டு பேர் வராங்க. வந்து அவர்கிட்ட பேசுகிறாங்க. அவர்கிட்ட ஏதோ கேட்குறாங்க. அங்கே என்ன பேசுறான்னு தெரியல. அண்ட் அவர் கூட வந்தவங்களாம் தள்ளி இருக்காங்க. எல்லாமே அந்த டெலிவரி பாய்ஸ் மெசேஜ் வராங்க. ஏதோ அட்ரஸ் கேட்க அங்கே போ இப்படி போன்னு ஏதோ சொல்கிறாரு. அப்போ ஒருத்தரை பார்த்தே நீ யாருன்னு அவர் மேலே சந்தேகம் வருது. வீரானா வீரானா பாலாஜினான்னு அவர் மட்டும் கூப்பிட்றாருன்ற அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க. உடனே டப்பு டப்புன்னு எடுத்து வெட்டிடுறாங்க. உடனே இந்த கை கால் கழுவிட்டு இருந்தவங்க இந்த கொத்தனாருங்களாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க கையில் எதுவும் ஆயுதம் இல்லை. அவன் பாண்டு கிண்டு மம்முட்டி தானே அவங்க உடனே அரைக்கல் கல் ஒன்றரை ஜல்லிலாம் எடுத்து அடிக்கிறாங்க.
ம். ஓகே.
அடித்த உடனே இவங்க ஓடுறாங்க. உடனே எல்லாம் என்ன நடந்துச்சுன்னு வீடியோவை நம்ம பார்த்தோம்.
நடந்து முடிஞ்சுச்சு. எஸ்.
யோ, வீடியோவில் ஓடினது சிசிடிவியில் பத்து பேர், எட்டு பேர் தான் சரண்டர் ஆயிருக்கான்.
ஓகே. அப்ப இன்னும் ரெண்டு பேர் யாருங்கிற கேள்வி இருக்கு.
அதுவும் அந்த பத்து பேர்ல ஓடினவன் எல்லாம் சின்ன சின்ன பசங்க.
ம். இல்லை, அதான் திருமாவளவன் அவர்களே சொல்றாரு, அரசியல் தலைவர், முக்கியமான ஒரு எம்பி, அவரே சொல்றாரு அந்த வீடியோவில் இருக்கிறவங்களும் இவங்களும் ஒன்றும் கிடையாது, சம்மந்த அந்த கொலையை செய்தவர்களும் சம்பவத்தை செய்தவர்களும் சரண்டர் ஆனவங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க.
ம் சரண்டர் ஆனவங்களும் ஒன்றும் கிடையாது.
ஓகே.
இது உறுதி. இப்போ அவங்களே சொல்லிட்டாங்க. ஒரு எம்பி சொல்லிட்டாரு, பல வழக்கறிஞருக்கு அங்கே பப்ளிக் சொல்லிட்டாங்க.
ம். ம்.
பொன்னை பாலு வந்து ஒரு ஃபைனான்சியல் வேஸ்ட் இல்லாதவர். ஆம்ஸ்ட்ராங்கோட உயரம் எங்கேயோ இருக்கு. வெறும் வீரத்தை மட்டும் வச்சு கொல்ல முடியாது, இதுக்கு பெரிய ஃபைனான்சியல் சப்போர்ட் வேணும். ஆம்ஸ்ட்ராங்கு ஒரு வழக்கறிஞர் குழுவே வச்சிருக்காரு.
ம்.
அப்போ பொன்னை பாலு வந்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணா பொன்னை பாலுவால ஒரு வழக்கறிஞருக்கு ஃபீஸ் கொடுத்து அதில் ஆர்கியூமெண்ட் நடத்தணும் ஆம்ஸ்ட்ராங் எதிர்த்தா, கரெக்டா?
ஓகே. எஸ்.
அப்போ ஆம்ஸ்ட்ராங் ஃபீஸ் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது.
ம். அவர் வளர்த்து விட்டவங்களே இருக்காங்க.
ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர் இருக்காங்க, புரியுதுங்களா?
எஸ்.
அப்போ பொன்னை பாலுக்கு எங்கேருந்து இவ்வளோ தைரியம் வந்துச்சு, எங்கேருந்து ஃபண்ட்ஸ் வந்துச்சு, அப்போ யார் ஃபண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது மற்றவங்க மாதிரி வாய் புளிச்சிச்சு மாங்காய் புளிச்சு இந்த மாதிரி யூகங்கள் அடிப்படையில் ஒரு பத்திரிகையாளர்னால பேச முடியாது.
ஓகே. ம்.
ஆனால் இவர் நிறைய லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியில் இறங்கு இறங்கியிருக்காரு. அதில் பல எதிரிகள் இருக்கலாம். அந்த லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியில் அரசியல்வாதிகளும் சம்மந்தப்பட்டிருக்கலாம்.
ம்.
இப்போது காவல்துறை ஒரு விஷயத்தில் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. பத்து ஸ்பெஷல் டீம் போட்டு அவங்க எட்டு பேரை பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் சரண்டர் ஆனாங்க, பிடிக்கல, எட்டு பேர் சரண்டர் ஆனாங்க. அதுக்கப்புறம் நேற்று இவங்க மூணு பேரை பிடிச்சாங்க. இப்போ பதினோரு பேர் இருக்காங்க. இந்த பதினோரு பேரை வந்து இவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணணும். இதில் அதில் ஒருத்தர் திருமால்ன்ற ஒருத்தர் சொல்றாரு, நான் டெய்லி ஆட்டோ ஓட்டுற மாதிரி இங்கே வந்து ஸ்டாண்டு போட்டு உட்காந்துன்னு இருப்பேன் அப்படின்றார்.
ம்.
அப்புறம் பொன்னைபால்னு சொல்றாரு, எங்கள் அண்ணனை கொல்ற மாதிரி என்னையும் கொன்னுருவேன்னு சொன்னாங்க, இந்த என் மேலே செத்துருவோன்ற பயத்தில் என் ஒய்ஃப் என்னை விட்டு போயிட்டா, அதனால இது வந்து இது வந்து நம்பகத்தகுந்த மாதிரி விஷயமா இது இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் தேவையில்லாமல் இன்னொரு ட்ராக்கு இப்போ பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படின்னு கேட்டால், ஒரு பிரச்சனை ஓடி முடிஞ்சிருச்சு, அது முடிஞ்சு போச்சு.
ஓகே.
அப்போ அது அதனால பல பேருக்கு நன்மை அடையணும்னா அந்த பிரச்சனையை தூசி தட்டி எடுக்கணும். அப்போ தான் அது ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு முடிவுக்கு வரும். அப்போது ஆருத்ராவில் வந்து பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விஷயத்தோட சேர்த்து ஆருத்ராவையும் ட்ராக் பண்ணி வச்சிட்டோம்னா ஆருத்ரா திரும்ப தூசி தட்டி எடுக்கப்பட்டிருமே.
ஆமா. ஒரு சிலர் வந்து ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துல இருந்து அந்த விசாரணை தொடங்கணும் அப்படின்லாம் பேசுறாங்க.
ஏங்க, ஐயாயிரத்தி நானூறு கோடி ஏமாத்திருக்கான்.
ம்.
ஐயாயிரத்தி நானூறு கோடி ஏமாத்திருக்கான்.
எஸ்.
கரெக்டுங்களா?
எஸ்.
கம்மியாக நம்ம சொல்கிறோம்னு நினைக்கிறோம், தோராயமாக தான் சொல்ல முடியும், நான் புள்ளி விவரம்லாம் சொல்ல முடியாது.
கோடிக்கணக்கில்ங்கிறத மட்டும் மாற்று கருத்து இல்ல.
ஐயாயிரத்தி நானூறு கோடி நம்ம பேப்பரில் பார்த்தோம்.
ஓகே.
ஐயாயிரத்தி நானூறு கோடி ஏமாத்தினதுக்கு ஆம்ஸ்ட்ராங் மட்டும்தான் பிரச்சனையாக இருக்காரு அவனுங்களுக்கு.
ம்.
அவன் நினச்சா எங்கே வேணா போக முடியும். ஆம்ஸ்ட்ராங்லாம் நெருங்க கூட முடியாது ஆருத்ராக்காரனை. அவன் அவ்வளோ பெரிய, கரெக்டுங்களா?
ஓகே. இவங்களுக்கும் அவங்களுக்குமான டிஸ்டன்ஸுங்கிறது ரொம்ப பெருசா இருக்கு.
ஆமாம், இவர் வந்து எங்கே வேணாலும் ஓடி போய் மறைய முடியாதுங்க. ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு பப்ளிசி ஒரு ஃபெமிலியர் ஃபேஸ் அவர்.
ம்.
நீங்கள் எங்கேயும் போய் ஓடி போய் மறைஞ்சு இருக்க முடியாது. மறைஞ்சிருந்தா அந்த சமூகம், அவன் ஃபோர் டுவெண்ட்டி. இப்போது ஆருத்ரா வந்து ஃபோர் டுவெண்ட்டி, அவன் எங்கே வேணாலும் மறைஞ்சு எந்த கண்ட்ரியில் வேணாலும் மறைஞ்சிருப்பான். இது நீ ஒரு சமூகத்து ஒரு ஒரு தலித்தோட ஒரு போராளியா நீ உன் பின்னாடி ஆளுங்க நிற்கிறாங்க, ஆயிரம் பேர் உன் பின்னால நிற்கிறாங்கன்னும் போது நீ போய் ஓடி ஒழிய முடியாது. அப்போ ஆம்ஸ்ட்ராங் எதுக்கு இப்போ பயப்பட்டு ஆகணும்னா, வளர்ந்துக்கிட்டு இருக்கு, வளர்ந்ததுக்கு அப்புறம் எதுக்கு போயிடுவாங்கன்னா மானம் மரியாதை கௌரவத்துக்கு தான் போயிடுவாங்க.
ஓகே.
அப்போ ஏதோ ஒரு வகையில் லீக் ஆயிடுச்சுன்னா நம்ம பேர் கெட்டு போயிடணும். ஆனால் பல பேர் வந்து யாரும் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்களேன், எவ்வளோ பெரிய கொம்பனும் ஆம்ஸ்ட்ராங்கு கொலை பண்ணதை பார்க்கல. ஆம்ஸ்ட்ராங் உட்காந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து நீ அவனை போட்டுரு நீ இவனை போட்டுருன்னு சொன்னதே எந்த கொம்பனும் பார்க்கல. அப்போது பார்க்கல, பார்க்காத யூகங்கள் அடிப்படையில் சொல்ல முடியாது.
ஆ சார், நிறைவான ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இந்த கொலையில ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவேஷன் இருக்கான்றது ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு கேள்வியா இருந்துச்சு. இப்போ சந்தீப் ராய் ரத்தோர் சென்னையுடைய கமிஷனர் என்ன சொல்றாருன்னா, அப்படி எந்த பொலிட்டிக்கல் மோட்டிவேஷனும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. விசாரணை வந்து முழுசா முடியறதுக்கு முன்னாடி இப்படி சொல்றது சரியா? அதாவது மோட்டிவேஷன் இருக்கா இல்லையான்னு கூட நான் கேட்கல, அப்படி சொல்றது சரியாங்கிறது மட்டும்தான் கொஸ்டின்.
ஆம்ஸ்ட்ராங் எந்த பொலிட்டிக்கல் லீடர்கிட்டையும் பிரச்சனை பண்ணதா இல்லைங்க.
ஓகே.
முதல்ல அதை நீங்கள் பார்க்கணும்.
ஓகே.
ஆரம்பத்துலேருந்தே ஆம்ஸ்ட்ராங் திமுக எதிர்ப்பாளர்.
ஓகே.
அவர் மேடையில் பேசும்போது கூட ஸ்டாலின் தான் பேசுவார், ஸ்டாலின் ஸ்டாலின் தான் அவர் பேசுவார்.
ம். ம்.
புரியுது.
இப்போ அவர் கூட இருக்கவங்க எல்லாருமே ஒத்த கருத்து உடையவங்க தான். அவர் எல்லாருமே திமுக எதிர்ப்பாளர்கள் தான்.
ஆமா.
ஓகேங்களா?
நிறைய பேர் சொல்றாங்க.
அவர் உதாரணம் சொல்றாரு, எங்க அப்பா திமுக இருந்தார், நான் ஏன் அங்க போல, நான் திரும்பவும் எடுத்துமே உங்ககிட்ட அவங்க கொடுக்க, இந்த ஒரு ஒரு இனத்தின் விடுதலைக்காக நான் தனியா நிற்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். ம்.
அவர் ஜெயிச்சாரா ஜெயிக்கலையான்றது ரெண்டாவது கேள்வி. இறுதியா வந்து இதுல ஒரு முக்கியமான தகவலை சொல்லி ஆகணும். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அயோத்திதாச பண்டிதரால் தென்னிந்திய புத்த விகார் அப்படின்னு சொல்லிட்டு பெரம்பூர்ல ஒரு இடம் துவங்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல.
ஓகே. தொண்ணூற்றி ஏழு.
இவர் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு காலத்துல தான் இதை பத்தி ஆய்வு செய்து இந்த டாக்குமெண்ட்லாம் எடுக்கிறார்.
ம்.
எடுத்துட்டு அந்த இடத்த தேடி அந்த கல்வெட்டுலாம் எடுத்து அந்த தேடி கண்டுபிடிக்கிறாரு. பார்த்தா அது ஒரு ஃபுல் மார்க்கெட்டாக இருக்கு. அப்போ அந்த மார்க்கெட்டில் நம்ம இறங்கி இவனுங்கெல்லாம் காலி பண்ணால் இவனுங்க எல்லாம் வேற சமூகத்து ஆளுங்க, எல்லா சமூகம் இருக்கான்னு நம்மளுக்கு எதிராக மாறிடுவாங்க, என்னைய லேண்ட் கிராப்பிங்னு சொல்லிடுவாங்க.
ம். ம்.
இப்போ இவ்வளோ வியாபாரிங்க பாதிக்கிறாங்க. இப்போ இதில் முட்டி மோதி போனால் என் பேர் தான் கெட்டு போகும், நம்ம பேர் அலிகேஷன் ஆகும்ட்டு ஒரு கட்டத்தில் அதை விட்டுட்டார்.
ம்.
விட்டுட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அதே பெரம்பூரில் தென்னிந்திய புத்த விகார்னு சொல்லிட்டு அதே அயோத்திதாசர் பண்டிதர் துவங்கப்பட்ட ரிஜிஸ்டர் பண்ணார்.
ம். அவருடைய அந்த அமைப்பை திரும்ப ஒரு ரெஃப்ரெஷ் பண்றாரு.
ரிஜிஸ்டர் பண்ணி நூற்றி இருபத்தஞ்சாம் ஆண்டு விழா வந்து ஜனவரி மாதம் தான் பண்ணார்.
அதற்கு ஒரு திரும்ப ஒரு புத்துயிர் ஊட்டுறாரு.
புத்துயிர் ஊற்றி அதை அதை பண்ணியிருக்காரு. அவரோட வாழ்நாள் சாதனையில் அது ஒரு பெரிய சாதனை.
ஓகே.
அதை பற்றி யாருமே பெருசாக பேசவே இல்லை. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலையில் உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிச்சி தண்டனை கொடுக்கணும், ஆம்ஸ்ட்ராங்காக தண்டனை கொடுக்கணுன்றதுலாம் ரெண்டாவது, அது நீதி சட்டம் தான் பார்த்துக்கணும்.
ம்.
இனி இது போன்ற ஒரு கொலை நடக்கக்கூடாதுன்னு இருக்குதுன்னா முதல்வர் சொல்லியிருக்க மாதிரி விரைவு நீதிமன்றத்தில் கடுமையான இது உதாரணம் ஒரே வாரத்தில் அவனுங்களுக்கு அக்யூஸ்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஒரு வாரம் பத்து நாள் அவனுக்கு தண்டனை கொடுத்து இது வந்து வரலாற்றிலே ஒரு மாத்தினா மட்டும்தான் சராசரி ஆளாத நிமிர்ந்து நடத்துது போக முடியும், பயம் இல்லாமல் நடக்க முடியும்.
ம். ம். ஓகே.
ஆம்ஸ்ட்ராங்கோட குற்றவாளிகள் இறுதி அறிக்கை காவல்துறை வெளியிடுற வரைக்கும் பொறுத்திருந்து பார்த்து அடுத்து நம்ம அதை பற்றி பேசுவோம்.
ஓகே சார். ஒரு குற்றத்தினுடைய பின்னணியில் எவ்வளவு விஷயங்கள் இருக்குன்றதை நிறைய எங்களுக்கு சொன்னீங்க. உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.